இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
விரக்தியின் உச்சியில் முதல்வர் நீதிமன்றம் செல்ல முடிவு. ஏன் இப்படி திடீர்னு விரக்தி அடைஞ்சிட்டாரு நம்ம முதல்வர் அப்படின்னு பார்க்கும்போது, தொடர் தோல்விங்க. எதிரியை எதிர்த்து அவரால் வெற்றி பெறவே முடியலைங்க. இந்தியாவில் எதெல்லாம் சர்ச்சைக்குரிய விஷயங்களா இருக்குதோ அந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாம் மோடி ஆட்சியில முடிவுக்கு கொண்டு வந்து விடுகின்றார்கள். எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ மத ரீதியாக சட்ட ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை அத்தனையும் முடிவுக்கு கொண்டு வருகிறது பாஜக அரசாங்கம். ஆனா இப்படி சர்ச்சைக்குரிய விஷயங்கள் ஒட்டுமொத்தமாக முடிவுக்கு வந்து விட்டால் எதை வைத்து அரசியல் தலைவர்கள் அரசியல் செய்வார்கள்? அதனால திமுக பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் வாக்குகளை அடிப்படையாக வைத்துத்தான் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும்போது அந்த சிறுபான்மையர்கள் மோடியை கண்டு பயப்படுகின்றார்கள், அவர் கொண்டு வருகின்ற சட்டங்களை கண்டு பயப்படுகின்றார்கள். சோ இந்த பயத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று முதல்வர் நினைக்கின்றார். ஆனா காலம் செல்ல செல்ல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மோடி அவர்கள் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சீர்திருத்தங்களும் எந்த மக்கள் பயந்து நின்றார்களோ அந்த மக்களுக்கே பயன் தரக்கூடியதா இருக்குது. அதனால மோடி பக்கமே அவங்க சாய்ந்து விடுகின்றார்கள். அந்த எதிர்ப்பு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இருப்பதே இல்லை. இது கனல் போல எப்போதும் இருந்தாதான் சிறுபான்மையர் நம்ம பக்கம் இருப்பாங்க என்று திமுக முடிவு செய்து இந்த வகுப்பு வாரியத்தினுடைய திருத்த மசோதாவுக்கு எதிராக நம்ம முதல்வர் எந்த அளவுக்கு போராட முடியுமோ அந்த அளவுக்கு போராடிட்டாராம். அதனால நீதிமன்றத்தை நாடுவது மட்டும்தான் இதுக்கு தீர்வாக இருக்கும் என்று சொல்லிட்டு சிறுபான்மையர் அச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த அச்சத்தை அறுவடை செய்யும் விதமாக நீதிமன்றத்துக்கு போக போறாராம். ஏன்னா மோடி எதிர்த்து அவரால் வெற்றி பெறவே முடியவில்லை. முத்தலாக்கு சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுல என்னென்னலாம் பிரச்சாரம் பண்ண முடியுமோ அத்தனை பிரச்சாரங்களும் பண்ணி பார்த்தாங்க. கடைசியில பெண்கள் வாக்கு ஒட்டுமொத்தமாக மோடிக்கு விழுந்து போய்விட்டது. பிறகு 370 சொல்லவே தேவையில்லை. என்னென்ன பொய் பிரச்சாரம் பண்ண முடியுமோ அத்தனை பிரச்சாரங்களையும் பண்ணி பார்த்தாங்க. காஷ்மீர் மக்களுடைய உரிமையை பறிச்சுட்டாங்க அப்படின்னு கூவுனாங்க. கடைசியில 370 அந்த சட்டத்தை நீக்கின பிறகு காஷ்மீரானது மற்ற மாநிலங்களை விட அதிகமாக வளர்ச்சி அடைந்தது. அங்க சாலைகளா இருக்கலாம், கல்லூரிகளா இருக்கலாம், ஆலைகளாக இருக்கலாம், அதை தாண்டி சுற்றுலாத்துறையா இருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், விண்ணை தொட்டது. அந்த மக்களை இப்போ வன்முறைக்கு இடம் கொடுக்கல, வளர்ச்சிக்கு இடம் கொடுத்திருக்கின்றார்கள். தீவிரவாதிகளுக்கோ பயங்கரவாதிகளுக்கோ அவங்க இடம் கொடுக்கல. ஆனா தமிழகத்துல கூட வெடிப்பொருட்கள் வெடிக்குது. ஆனா 370 நீக்கின பிறகு காஷ்மீர்ல ஒரு வெடிகுண்டை நம்மளால பார்க்க முடியல. அந்த அளவுக்கு காஷ்மீரானது அமைதியா இருக்குது 370 நீக்கின பிறகு. சோ அதை வைத்து இப்போ சிறுபான்மையினர் மக்களை ஏமாற்ற முடியாது. பிறகு சிஐஏ ஐயோ கொண்டு வந்துட்டாங்க, இனி சிறுபான்மையினர் ஒட்டுமொத்த பேரும் இந்தியா விட்டு அகற்ற போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாஜக சொல்லிச்சு, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்த சிஏஏ சட்டம் எதிரானது கிடையாது.
சிஏஏனா என்ன? குடியுரிமை திருத்த சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்தியர்கள், அவனுக்கு என்னத்துக்கு குடியுரிமை பற்றி பேச போறோம்? வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவனுக்கு தான் குடியுரிமை பற்றி பேச போறோம். ஸோ மத சிறுபான்மையராக இருக்கக்கூடியவங்க இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா குடியுரிமை கொடுப்பதில் முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக அவங்க கையில கிடைச்சது பாபர் மசூதி தான். ஆனா அதையும் சட்டப்பூர்வமாக மோடி அவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார். என்னடா 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டார் இந்த மோடி. இந்த ஆளுடைய ஆட்சியில மத கலவரம் வரும்னு பார்த்தோம், எந்த விதமான மத கலவரமும் வரவே இல்லை. எப்படி சிறுபான்மையர்களை தக்க வைக்கிறது? தமிழகத்துல பாஜக வேகமா வளர்ந்து வருது. இஸ்லாமியர்கள் அந்த பக்கம் போகக்கூடாது என்றால் வருகின்ற வாய்ப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்போ வகுப்பு வாரியத்தினுடைய திருத்த மசோதாவுக்கு எதிராக இன்னைக்கு சட்டமன்றத்திலே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து வந்தார். வந்தவர் என்ன பண்ணான்னு நீங்க பாக்குறீங்களா? பாருங்க.
ஒன்றிய அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தன்னுடைய கணைகளை தொடுத்து வருவதை ஜனநாயகத்தை நம்பிக்கை கொண்டோர், அரசமைப்பு சட்டத்தை நன்கு அறிந்தோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த அவையும் எள்முனையளவும் ஏற்றுக்கொள்ளாது. எனவே வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி நான் கூறும் வரிகளை மாண்புமிகு உறுப்பினர்கள் திரும்ப கூறுவதற்கு தங்களுடைய அனுமதியை கூறுகிறேன்.
அனுமதிக்கப்படுகிறது.
திரும்பப் பெறு, திரும்பப் பெறு, திரும்பப் பெறு, திரும்பப் பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை, வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்பப் பெறு, திரும்பப் பெறு, திரும்பப் பெறு, திரும்பப் பெறு. வக்ஃப் திருத்த சட்ட முன்வடிவை திரும்பப் பெறு, திரும்பப் பெறு. நன்றி, வணக்கம்.
எதிர்கட்சிகள் தான் சட்டமன்றத்தை கோஷமிடுவதற்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராக போராடுவதற்கும் பயன்படுத்துவார்கள். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியே வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வகுப்பு வாரிய சொத்து திருத்த மசோதாக்கு எதிராக கோஷமிட்டு இருக்கின்றார்கள். இது ஒரு கருப்பு சட்டமா? இதை திரும்ப பெறணுமா? நம்ம மோடி அவர்களுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதிட்டாராம். இப்படியெல்லாம் இவங்க கேட்க மாட்டாங்கப்பா, நாங்க நீதிமன்றத்தை நாட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ உண்மையாகவே இந்த வகுப்பு வாரிய திருத்த மசோதா என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்னு பார்க்கும்போது நாம் அமித்ஷா அவர்கள் நிறைய விளக்கம் அளித்திருக்கின்றார். இந்த வகுப்பு வாரிய சொத்துக்கள் இருக்குல்ல, அந்த சொத்தை நிர்வகிப்பதற்கு மட்டும்தான் இந்த மசோதா திருத்தப்பட்டிருக்குது. இஸ்லாமினுடைய மத நம்பிக்கையில எந்த இடத்திலும் கை வைக்கவில்லை. வழிபாட்டு தலங்களையோ வழிபாட்டு முறையோ எதிலையுமே வந்து இந்த வகுப்பு வாரிய திருத்த மசோதா கை வைக்கவும் இல்லை, தலையிடவும் இல்லை. சொத்தை சட்டப்பூர்வமாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம அமித்ஷா பேசும்போதே சொன்னார், 1995ல வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்தாங்க. அப்ப நல்லா தான் இருந்தது, அப்படியே விட்டுருக்கலாம். ஆனா சிறுபான்மையர் வாக்குக்காக இந்த மசோதாவை அவசர அவசரமாக தேர்தல் வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக 2013ல திருத்தினாங்க. அப்படி திருத்தினவங்க வகுப்பு வாரியத்துக்கு வானளாவிய அதிகாரத்தை கொடுத்து விட்டார்கள். அந்த வானளாவிய அதிகாரம் தான் அந்த சொத்துல முறைகேடு ஏற்படுவதற்கான வாய்ப்பாக ஏற்பட்டு போச்சு. அதனால வகுப்பு வாரிய சொத்தானது இந்தியா முழுவதும் ஏகப்பட்டவை இருந்தாலும் அது எந்த நோக்கத்துக்காக வகுப்பு செய்யப்படுகிறதோ அது நிறைவேற இல்லை. எத்தனை ஆண்டு காலமாக 9 லட்சம் ஏக்கரா இருந்தாலும் 8 லட்சம் ப்ராப்பர்ட்டிகள் இருந்தாலும் போதுமான வருமானங்கள் கிடையாது. வருமானங்கள் 1 லட்சம் கோடிக்கு மேல கூட வரலாம், ஆனா வெறும் 200 கோடி தான் வருகிறதுன்னு சொல்றாங்க. அப்போ வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருந்து வரக்கூடிய வருமானம் எங்க போகுது? அதை முறைப்படுத்தணும். மதத்துக்காகவும் இறை வழிபாட்டுக்காகவும் இஸ்லாமிய நலனுக்காகவும் பயன்படுத்த வேண்டிய இந்த சொத்து, அதில் வருகின்ற வருமானம் எங்க போகுது? கண்டுபிடிக்காம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை கலெக்டருக்கு மாத்திருக்கிறாங்க நம்ம அமித்ஷா அவர்கள். இதுல மிக முக்கியமாக இஸ்லாமியர்கள் எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வகுப்பு வாரியத்துல இஸ்லாமியர்கள் இல்லாதவர்கள் ரெண்டு ரெண்டு பேர் இடம்பெறுவார்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இந்து அறநிலையத்துறை வச்சிருக்கீங்க, அதுல இந்துக்கள் அல்லாதவர்களை போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு நம்ம அமித்ஷா அவர்களே வந்து பாத்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்கின்றார். கிட்டத்தட்ட 40,000க்கும் மேலான வகுப்பு வாரியத்தின் மீது புகார்கள் வந்திருக்கிறது. அந்த முறைகேடுகளும் ஊழல்களும் வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த 40,000 வழக்குகள்ல 9,000 வழக்குகள் இஸ்லாமியர்கள் வகுப்பு வாரியத்தின் மீதே கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 31,000 வழக்குகள் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வகுப்பு வாரியத்தின் மீது கொடுத்திருக்கின்றார்கள். ஸோ வகுப்பு வாரியத்துக்கும் பிற மதத்தினருக்கும் வழக்கு சம்பந்தமாக நிறைய விஷயங்களும் ஆவணங்களும் கிடைக்கணும். அதனால வகுப்பு வாரியத்துல இஸ்லாமியர்கள் இல்லாத 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெற்றுத்தான் ஆக வேண்டும். சொத்து தாவா என்பது இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கும் வகுப்பு வாரியத்துல பிரச்சனை இருப்பதனால 2 பேரும் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வகுப்பு வாரியத்துக்குள்ள இருப்பாங்க. அவங்க மத விஷயங்களை தலையிட மாட்டாங்க. அதனால 100% உறுதியளிக்கிறோம். வகுப்பு வாரிய திருத்த மசோதாவில் அரசாங்கம் தலையிடுவதோ இல்ல மத நம்பிக்கையிலோ சொத்து விஷயங்களோ அரசாங்கம் தலையிடுவதோ கிடையாது. ஆனா வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அந்த ஆவணப்படுத்துகின்ற அதிகாரத்தை நாங்க கலெக்டருக்கு தான் கொடுக்கிறோம். அதனால எந்தெந்த பகுதியில வகுப்பு வாரியத்துக்கு சொத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த சொத்துக்களை ஆராய்வதற்கான அதிகாரம் கலெக்டர் கிட்ட போயிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்திய வகுப்பு வாரியம், மாநில வகுப்பு வாரியம், இந்த 2 வகுப்பு வாரியத்திலும் ரெண்டு ரெண்டு பேரு இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இருப்பாங்க. இந்த ரெண்டு ரெண்டு பேரையும் யாரா நியமிப்பாங்க அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டு அரசாங்கம் கூட நியமித்துக் கொள்ளலாம். ஆனா அப்படி நியமிக்கிறவங்க எம்பிக்களா இருக்கலாம், இல்ல சட்ட வல்லுநர்களாக இருக்கலாம். வகுப்பு வாரியம் தொடர்பாக இல்ல அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை தொடர்பாக புரிதலும் அறிவும் கொண்டவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அல்லாதவங்க 2 பேர் இருப்பாங்க. ஏன்னா வகுப்பு வாரியம் தான் பிரச்சனையா இருக்கின்ற போது அந்த வகுப்பு வாரிய தீர்ப்பாயத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே தீர்ப்பு வழங்கினா நீதி கிடைக்குமா? அதனால் வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையை நீங்க நீதிமன்றம் மூலம் கூட தீர்த்து கொள்ளலாம் அப்படின்ற அதிகாரமானது நீதிமன்றத்துக்கும் உரிமையல் நீதிமன்றத்துக்கும் வழங்கியிருக்கிறது இந்த மசோதா. ஏன்னா இந்த வகுப்பு வாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த சொத்து வகுப்பு வாரியத்துக்கு என்று கைகாட்டி விட்டார்கள் என்றால் வகுப்பு வாரியமானது இது வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து தான் அப்படின்னு ஆதாரத்தை காட்ட தேவையில்லை. ஆனா ஐயோ இது ஏன் சொத்து என்று வகுப்பு வாரியத்துக்கு எதிராக வராம்பார், அவன்தான் வகுப்பு வாரிய சொத்து கிடையாது என்று ஆவணங்களை காட்டணும். இதெல்லாம் முறைகேடு இல்லையா? எப்போதும் பாதிக்கப்பட்டவர்கள் ரெண்டு தரப்பு நியாயத்தை சொல்லணும். ஆனா பாதிப்படைந்த ஒருத்த நியாயத்தை சொல்லுவானா, இன்னொருத்த வந்து பார்த்தா உட்காந்துக்கிட்டு கேள்வி கேட்பானா? இது முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எவனும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது. வகுப்பு வாரியமே இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையை நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் கடைசியா தீர்த்துக்கணும். தீர்ப்பாயத்துல முடிஞ்சதுன்னா ஓகே, தீர்ப்பாயத்துல முடியலன்னா நீங்க நேரா நீதிமன்றம் நாடலாம். அதே மாதிரி வகுப்பு சொத்தை பொறுத்த வரைக்கும் தனிநபர் வந்து கொடுத்துட்டு போகலாம். ஆனா ஒரு சமுதாயத்துது இல்ல ஒரு அரசாங்கத்துது இந்த மாதிரி சொத்துக்களை என்றைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு வாரியத்துக்கு கொடுக்க கூடாது, அதுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு வகுப்பு வாரியம் திருத்த மசோதாவில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? 2013 வகுப்பு வாரிய திருத்த மசோதா கொண்டு வருகின்ற போது காங்கிரஸ் அரசாங்கம் பார்லிமெண்ட் ஹவுஸே வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொந்தம் கொண்டாடினாங்களாம். தாஜ்மஹால் எங்களுக்கு சொந்தம் பண்ணாங்களாம், பல சாலைகள் எங்களுக்கு சொந்தம் பண்ணாங்களாம். அது மட்டும் இல்ல, 2013 வகுப்பு வாரிய திருத்த மசோதா கொண்டு வந்து விட்டு 114 விஐபியுடைய சொத்துக்களை வகுப்பு வாரியத்துக்கு சேர்த்து போட்டாங்களாம். இன்னைக்கு வரைக்கும் வழக்கு ஓடிட்டு இருக்குதான். அதனால வகுப்பு வாரியத்தில் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தாலும் நிலங்கள் இருந்தாலும் பல்வேறுபட்ட பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்க்கணும், வகுப்பு வாரிய சொத்துக்கள் அடையாளப்படுத்தணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் வகுப்பு வாரியமானது சரியா போகும். அதை நிர்வகிப்பதற்காக மட்டும்தான் வகுப்பு வாரியம் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க யாரை வச்சு மிரட்டினாலும் சரி, மிரட்டல் ஊட்டல்னா நாங்கள் பயப்பட மாட்டோம். இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய சொத்து இந்திய சட்டத்துக்குள்ள வரணும், சட்டப்படி தான் அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பு வாரியம் என்பது உங்களுக்கு சொந்தமா இருக்கலாம், ஆனா நீங்க நினைச்சதை மட்டும் சாதித்து கொள்ள முடியாது. ஏன்னா பல அரசியல் கட்சி தலைவர்களும் வகுப்பு வாரியத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களை பட்டியலிட்டிருக்கின்றார்களாம். வகுப்பு வாரிய திருத்த மசோதாவை கிழித்து போட்ட அசாருதீன் ஒவைசி கூட உத்தரப்பிரதேசல போய் வகுப்பு வாரியத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை பட்டியலிட்டாராம். ஏழை எளியோருக்கு போக வேண்டிய சொத்தை சில பேர் மட்டும் அபகரித்துக் கொள்கின்றார்கள் என்று பேசினாராம். லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் வந்து பேசினாராம். அது மட்டும் இல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய செந்தூரை கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் பிரயாகராவில் இருக்கக்கூடிய ராஜ சந்திரசேகர ஆசாத் என்ற கோயிலும் வகுப்பு வாரியத்துக்குள்ள வருதான். இப்படி இந்தியா முழுவதும் எந்த விதத்திலும் தொடர்பே இல்லாத பல இடங்கள் வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றதுனால இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்றால் அரசாங்க அதிகாரிகள் வகுப்பு வாரியத்துக்குள்ள இருக்கணும். சொத்துக்கள் முறைப்படுத்தல விஷயத்துல சொத்துக்கள் முறைப்படுத்த விஷயத்துல கலெக்டரே இறுதி முடிவு, அதனால கலெக்டர் கிட்ட கொடுத்து வகுப்பு வாரிய சொத்துக்களை சரிபார்த்துக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாளும் வகுப்பு வாரியத்துல நிறைய சொத்துக்கள் இருக்கும், அதற்கான ஆவணங்களே கிடையாது. வகுப்பு வாரிய அதிகாரிகள் கை காட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த சொத்தை விட்டுட்டு போகணுன்ற ஒரு நிலை இருந்தது காங்கிரஸ் அரசாங்கத்தினால. எந்த வித டாக்குமெண்ட்டும் இல்லாம நிறைய சொத்துக்களை வகுப்பு சொத்து என்று வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப கலெக்டர் வந்து பாத்தீங்கன்னா கணக்கெடுப்பார் என்று சொன்ன பிறகு அதுக்கெல்லாம் கணக்கு காட்டணுமே, எங்க போறது? இந்த வகுப்புக்குள்ள பெண்களுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, சியா சன்னி முஸ்லிம்களுக்கு மட்டுமே வகுப்பு சொந்தமாக இருந்தது. இன்னும் முஸ்லிம்களுக்குள் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரிவினருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் அளித்திருக்கிறது. ஸோ வகுப்பு வாரியம் என்பது முறைகேடுகளை தடுப்பதற்காக மட்டும்தான் இந்த திருத்த மசோதா கொண்டு வந்திருப்பது, மத விஷயங்களில் தலையிடுவது கிடையாது. ஆனா ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியிலிருந்து காணாம போகுது. அதனால இந்த எதிர்ப்பை கடைசி வரைக்கும் தக்க வைக்க முடியல. தொடர் தோல்விதான் நம்ம முதல்வருக்கு. இப்போ 5 ஆண்டு காலம் அரசியலும் ஆட்சியிலும் இருக்கிறாங்க திமுக. மக்கள் எதிர்மனநிலையில இருப்பாங்க. எதிர்கட்சி வரிசையில் இருந்தா கூட பரவாயில்ல, எல்லா மதத்தினரும் வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிராக இருப்பாங்க. எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுக வெற்றி பெற்றுவிடும். ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சி வரிசையில் இருப்பதனால கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் திமுக அரசாங்கம் செய்யவே இல்லை. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. சோ மக்கள் கொதிப்பு மனநிலையில் இருக்கிறாங்க. அப்போ யாரையாவது ஒருத்தரை திருப்திப்படுத்தணுமா இல்லையா? அதற்காகத்தான் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு பேட்ச் அணிந்து சட்டப்பேரவைக்குள்ள கோஷமிட்டு நான் வந்து நீதிமன்றத்தை நாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இது பகல் வேஷம் நாடகம் என்று அண்ணாமலை கூட கண்டித்திருக்கின்றார். ஸோ இந்த வகுப்பு திருத்த மசோதா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை நாள் முதல்வருக்கு கை கொடுக்கும், இந்த போராட்டங்களும் இஸ்லாமியர்களை பயமுறுத்துவதும் என்று நமக்கு தெரியல. ஸோ எலெக்ஷன் வரைக்கும் இதை அப்படியே கடத்தி கொண்டு போவாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தவெக வகுப்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். ஸோ அவங்களே போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்களா, அப்போ நாம ஒவ்வொரு ஊர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு சிறுபான்மைகளாக தக்க வைத்துக் கொள்ளலாம் என்பதற்காக இது போன்ற ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கின்றார். நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல சட்டங்களை கொண்டு வந்துட்டாங்கோ, அவ்வளவுதான் என்று சொல்லி மோடியை வீழ்த்தலாம் என்று பார்த்தாங்க. திமுகவும் இந்தி கூட்டணியும் அந்த விஷயத்துல தோல்வியடைஞ்சாங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு வகுப்பு திருத்த மசோதா மட்டும்தான். இதை எப்படா தக்க வைத்துக் கொள்வது என்பதற்காக நீதிமன்றம் செல்கின்றார் நம்ம முதல்வர். காவிரி பிரச்சனைக்காக போல, கச்சத்தீவுக்காக போல, முல்லை பெரியார் பிரச்சனைக்காக போல, மும்மொழி கொள்கைக்காக போல, நிதி கொடுக்கல அதற்காக போல. ஆனா யாரை ஒருத்தரை திருப்திப்படுத்த முடியுமோ நீதிமன்றம் சென்று அவங்களை திருப்திப்படுத்த வேண்டும், அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக நாம இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரே எண்ணத்தினால பயந்து போய் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய பயத்தை மூலதனமாக மாற்ற போகிறார் நம்ம முதல்வர். இதை எப்படி உடை தெரிய போகிறது பாஜக என்று தெரியல. அமித்ஷா தேர்தலுக்காகவும் வாக்குக்காகவும் எந்த விதத்திலும் நாங்கள் சட்டங்களை கொண்டு வர மாட்டோம், நாட்டின் முன்னேற்றத்துக்காக மட்டுமே, நம்ம நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே சட்டங்களை கொண்டு வருகின்றோம். சில பேர் இந்த வகுப்பு திருத்த மசோதாவை காரணம் காட்டி சிறுபான்மையரை பயமுறுத்துகின்றார்கள், மத விஷயத்துல தலையிடுவாங்க, உங்களை துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சரி, இந்த சட்ட திருத்த மசோதா மாநிலங்களவையில் நான் பேசுகின்ற போது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ அங்கே வெற்றி பெறுகிறதா இல்லை என்று பார்ப்போம். ஏன்னா நைட்டு 2 மணிக்கு மக்களவையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு திருத்த மசோதா நிறைவேறி இருக்கிறது. ஆதரவாக 288 பேரும் எதிராக 232 பேரும் வாக்களித்திருக்கின்றார்கள். இதில் முக்கியமான விஷயம், இஸ்லாமியர்களுக்காக காவல்காரன் நாங்கள் தான், வேற யாருமே இல்லை என்று சொல்லுகின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தியும் அவங்களுடைய தங்கையும் அவங்களுடைய அம்மாவும் அவங்க அவைக்கே வரல. எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க. இந்த வகுப்பு திருத்த மசோதாவை எதிர்த்தே ஆக வேண்டும், தவறாம எல்லாரும் கலந்து கொள்ளுங்க என்று காங்கிரஸ் கொறடா உத்தரவிட்ட பிறகும் இந்த அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு நேற்று பாராளுமன்றத்துக்கு வரல. இவங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருப்பாங்களா? எப்படி குறுக்கு வழியில இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த குறுக்கு வழியில மட்டும்தான் சிந்திக்கக்கூடியவங்க நேர் வழியில சட்ட மசோதா கொண்டு வருகின்ற போது அதை எதிர்க்க முடியாதே, மனசாட்சி தடுக்குமே. அதனால ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சோனியா காந்தியும் நேற்று பாராளுமன்றத்துக்கு வரல. ஆனால் இன்னைக்கு மாநிலங்களவையில் வந்திருப்பதாக சோனியா காந்தி தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்க போகுது என்பதில் பொறுத்திருந்து பார்க்கலாம். முதலமைச்சர் அவர்கள் பாஜக எதிராக முயற்சி செய்து தொடர் தோல்வியை சந்திக்கின்றார். இனியாவது நிரந்தர வெற்றி பெறுவாரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.